நடந்து முடிந்த bihar எலெக்ஷனில் பாரதிய ஜனதா கட்சி அபார வெற்றி. அவங்களுடைய கடினமான உழைப்புக்கு கிடைத்த வெற்றி இது.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
EVM machines வைக்கப்பட்டிருந்த சென்டர்ஸில் சிசிடிவி கேமராக்கள் செயலிழந்து போகுது. EVM machines வைக்கக்கூடிய பெட்டிகளை ஒரு லாரியில் கொண்டு போய் மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே பிஜேபி ஆட்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? 500 கிலோ லட்டு, 5 லட்சம் ரசகுல்லாவாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரிசல்ட் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி. மக்கள் தெளிவாக இருந்துக்கோங்க. சமீபத்தில் எஸ்ஐஆர் சர்ச்சையை வந்துச்சு. வாக்காளர் சிறப்பு திருத்தம்னு கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கிற அனைத்து கட்சிகளும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த எஸ்ஐஆரை எதிர்த்தும் எஸ்ஐஆரை ஆதரிச்சும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் மக்கள் கவனம் செலுத்த வேண்டியது இந்த எஸ்ஐஆர் கிடையாது, இதற்கும் மேல் இருக்கிற இந்த EVM machine. இந்த EVM மிஷினை ஒழித்தால்தான் மக்களின் மனநிலை உண்மையில் தேர்தலில் பிரதிபலிக்கும். அது வரையுமே இந்த யூத பிராமணர்கள் யாரை முதல்வர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் வருவாங்க. இந்த EVM மிஷினை கடுமையாக எதிர்க்கிற இந்த காங்கிரஸ் கட்சிக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோங்க.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், அனைத்து கட்சிகளுமே கூட்டு களவாணிகள் தான். இந்தியாவிலேயே EVMஐ முற்றுமுழுதாக எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி ஐந்தாம் தமிழ்ச் சங்கத்தின் ஐந்தாம் யுக கட்சி. EVM எதிர்ப்போம், நல்லாட்சி அமைப்போம்.
ராஜ்குமார் பண்டாரம்.
தங்கராஜ் பறையர்.
என் பேர் கார்த்திக் வன்னியர்.
சந்தோஷ் வேளாளர் முதலியார்.
பூவழகி வன்னியர்.
என் பேர் கவிக்குயில் பறையர்குடி.
என்னோட பெயர் வசந்தகுமார் சரவணன், பறையர்குடி.
பேர் வந்து செல்லத்தரசு, கல்லர்குடி.
எனக்கு பேர் வேலாயுதம் பாண்டியன், குடி பார்க்கவ குல மலைய மன்னர் உடையார்.